எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்கன்னு கண்ணீர் விட்டு Vijay அவரு கதறி அழுதிருக்காரா? வாங்க நடந்தது என்னங்கிறத பார்க்கலாம். கரூர் துயர சம்பவத்துல பாதிக்கப்பட்ட குடும்பங்களை அழைச்சு Vijay அவரு ஆறுதல் சொல்லியிருக்காரு. அந்த வகையில Vijay அவரு ஒவ்வொரு குடும்பத்தையா தனித்தனியா வர வச்சு பேசியிருக்காரு. அப்ப ஒவ்வொரு குடும்பத்திலையும் என்னென்ன பாதிப்பு அப்படின்னு அவங்க கிட்ட கைப்பட எழுதியும் வாங்கியிருக்காரு. ஒரு குடும்பத்துல 3 பேர் இழந்துட்டு தனியா இருந்தவங்களுக்கு ரொம்ப ஆறுதல் சொல்லி கண்ணீர் விட்டு Vijay அவரு கதறி அழுது, நான் எப்பவும் உங்க கூட நிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காராம். ஒவ்வொரு குடும்பத்திலையும் என்னென்ன தேவைகள்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. படிப்பு, வேலை, அடுத்து திருமண செலவு, இப்படி ஒவ்வொரு கோரிக்கைகளையும் மக்கள் வச்சிருக்காங்களாம். Vijay அவரு எல்லாரையுமே சந்திச்சு பேசி ரொம்ப வேதனையும் பட்டிருக்காரு. சீக்கிரமா கரூர் வர வந்து உங்களை சந்திக்கிற அப்படின்னு சொல்லியிருக்காராம். Vijay அவரு இப்படி செய்த விஷயங்கள் எல்லாருக்குமே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருந்தாலுமே சில பேர் இதுக்கும் அவங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டுட்டு தான் இருக்காங்க. Vijay அவரை பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்க. இப்ப எல்லாரையும் வர வச்சு இவர் நாடகம் போடுறாரு அப்படின்னு எல்லாம் கூட சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா Vijay அவரு, நானும் மனுஷன் தானே, எனக்கும் எல்லா வழியும் இருக்கும், ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க, இந்த உண்மையை சீக்கிரமா கண்டுபிடிப்போம், நாங்க இதுல தைரியமா இருக்கோம், எங்க மேல எந்த தப்பும் இல்லை அப்படிங்கறதுல ரொம்ப தைரியமா இருக்காங்க. அந்த வகையில ஒவ்வொருத்தரோட கோரிக்கைகளையுமே Vijay அவரு இப்ப நிறைவேற்ற இருக்காராம். ஒவ்வொரு குடும்பத்தையுமே தத்தெடுத்து இனிமேல் அவர் தான் பாத்துக்க போறாரு அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வெளியாகிருக்கு. அடுத்து தவெக அவங்களுடைய அடுத்தடுத்த வேலைகள் ரொம்ப ஃபாஸ்டா அடி எடுத்து வைக்க இருக்காங்களாம். நடந்த உண்மை என்ன அப்படிங்கறத சீக்கிரமா வெளிக்கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Vijay அவரு கரூர் மக்களை, பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்திச்சதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க.